வச்சிருக்கு.
சரி, நீங்க அங்க திராவிடத்தை கொண்டு போறதுனால தமிழ்நாடு எதுவும் வளர்ந்துற போகுதா?
ஆமா, வளர்ந்துட்டு அதாவது மதுக்கடை மூடு ட்ரே பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பூட்டு கிடைக்க மாட்டுக்கா?
அப்படி இல்லை, ஜாதி ஒளிஞ்சிருக்குதான் இருக்கு மற்ற மாநிலத்தோட.
சாதி ஒளிஞ்சிருக்குன்னா அப்ப ஏன் திருநெல்வேலியில கடைசி 2 மாசத்துல 60 கொலை நடந்திருக்கு?
அதெல்லாம் கூட்டணி, அது வேற.
அப்ப போய் பேச வேண்டிய கூட்டணி தர்மத்துல எங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லி என்ன நீங்க 36 கட்சி கூட்டணி, மொத்த சீட்டை 233, அப்பமும் கூட எங்களை தொடல.
பேசி தானே இருக்கோம், இன்னும் பேசி தானே இருக்கோம், தண்ணி வரும்.
நீங்க அசிங்கமா இல்லையா உங்களுக்கு பேசுறதுக்கு?
அப்படி தம்பி முதல்ல புரிஞ்சிக்கா, ஒரு சதிவார சர்வ தெரிஞ்சுன்னா அடி வந்திருக்குல்ல.
வெக்கமா இல்லையா?
நாங்கள் இதனால தான் தமிழ்நாடு மக்கள் மற்ற மக்களோட ஜாதி மத பேதம் என்று ஓட்டு அளிச்சிருக்காங்க.
என்ன வந்திருக்கு?
நான்
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். முதல் முறையாக நம்முடைய வீடியோவை பார்க்குறவங்க, நம்ம சேனலுக்கு வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. வீடியோவில் எதுவும் நாங்கள் தவறான கருத்து பதிவிட்டு உங்களுக்கு அந்த கருத்து சரியான கருத்து தெரிஞ்சிருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய அரசியல் விமர்சனங்களை கட்சி 40 அடிச்சிட்டீங்களப்பா.
அதாவது மக்கள் யார் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன்.
40 சீட்டை வச்சு என்ன பண்ண போறீங்க சினி?
40 சீட்டை வச்சு இங்கேருந்து திராவிட மாடலை அங்கே கொண்டு போய் நாங்கள் திராவிட கொள்கைகளை அங்கே பேசுவோம் நாடாளுமன்றத்தில்.
திராவிட கொள்கையே, திராவிடத்தினுடைய சித்தாந்தத்தை நீங்கள் மத்திக்கு கொண்டு போயிருன்றீங்க.
சிறப்பாக பேசுவோம். நான்
பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டுக்கெல்லாம் கொண்டு போயிட்டீங்களா முதல்ல?
ஆமாம்,
ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, அவங்களும் திராவிட நாடுன்னு தானப்பா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அங்கே கொண்டு போயிட்டீங்களா?
அதாவது அம்மா அங்கெல்லாம் திராவிடம் தானே செவிச்சிருக்கு.
சரி, நீங்கள் அங்கே திராவிடத்தை கொண்டு போகிறதுனால தமிழ்நாடு எதுவும் வளர்ந்துற போகுதா?
அம்மா வளர்ந்துட்டு இருக்கோம்ல, நம்ம தானே இப்போ பெரிய அளவுக்குள்ள ப்ரொடியூசர், அதாவது எந்த ஒரு மேனுஃபேக்சரிங்கும் நம்ம தானே ஃபர்ஸ்ட்டில் இருக்கோம்.
மேனுஃபேக்சரிங்கில் ஃபஸ்ட்டில் இருக்கீங்களா?
ஆமாம்,
சாராயம் விற்கிறதுல ஃபஸ்ட்டில் இருக்கிறிய, அதன் மூலியமாக அதிகப்படியான வருமானத்தை கட்டிட்டு இருக்கிறிய.
இப்படி சொல்லாதீங்க. அதாவது சாராயம் விற்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோத்துக்குள்ள பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம், சாராயத்தை எவ்வளோத்துக்குள்ள கம்மி பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில்.
எவ்வளோத்துக்குள்ளே கம்மி பண்ணியிருக்கிய? கடந்த ஏடிஎம்கே ஆட்சியில் நீங்கள் வந்து ஒரு இன்க்ளூடிங் உங்கள் தலைவர் வரைக்கும், உங்கள் தலைவர், உங்கள் தலைவரோட பையன் உதயநிதி வரைக்கும் கடுமையான போராட்டம், கிட்டத்தட்ட ஒரு 2500 போராட்டம் நடத்துனீங்களே, மதுக்கடையை மூடு மதுக்கடையை மூடுன்னு. நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி அக்கா கூட தமிழ்நாட்டில் பல விதவை பெண்கள் அதிகமாயிட்டே இருக்காங்கன்னு போராடினாங்களே, இப்போ என்ன மதுக்கடையை மூடிட்டீங்களா?
இப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்க. நான் அதாவது மதுக்கடை மூடு ட்ரே பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பூட்டு கிடைக்க மாட்டுக்கா?
அப்படி இல்லை, நாங்கள் எப்படி நீட் தேர்வை ஒழிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி மதுக்கடையை ஒழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நீட் தேர்வு ஒழிக்கிறதுக்கு நீங்கள் என்ன ட்ரை பண்ணீங்க?
இந்த 40 எம்பிக்களை போய் நீட் தேர்வுக்கு எதிராக பேசுவோம்,
அதாவது இந்த மதுக்கடை அடைப்புன்றது 1974ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க தேர்தல் அறிக்கையா இருக்கு. அதே போல நீட்டுன்றது இனிமே 2024ல இருந்து இனிமே காலம் முழுக்க தேர்தல் அறிக்கையில இருக்கும், அப்படித்தானே?
நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஒழிச்சிரும்னு உத்தரவாதம் கொடுக்கல.
அதாவது என்ன சொல்லலாம்னா, நீட் தேர்வுங்கிறது இப்போ கொண்டு வந்தது கிடையாது, அது ஒரு பேய். அதை ஒழிக்கணும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
எப்படி கடந்த 50 வருஷமா சாதியை ஒழிச்சிட்டு இருக்கீங்களா அந்த மாதிரியா?
ஆமாம், தமிழ்நாட்டில் ஜாதி ஒளிஞ்சிருக்குதான் இருக்கு மற்ற மாநிலத்தோட.
சாதி ஒழிஞ்சிருக்குன்னா அப்ப ஏன் திருநெல்வேலியில கடைசி 2 மாசத்துல 60 கொலை நடந்திருக்கு?
60 கொலையுமே ஜாதிய பின்னணியா கொண்டது.
அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக பேசக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக பேசக்கூடாது.
ஓ, 60 உயிர் போனது சின்ன சின்ன பிரச்சனையா உங்களுக்கு?
அப்படி இல்லை, நாங்கள் வந்து ஜாதி வந்து பெரிய அளவுக்கு இல்லைங்கிறது தான் நான் சொல்கிறேன் தமிழ்நாடு.
எங்க ஜாதி பெரிய அளவுக்கு இல்ல? வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டில மலத்தை கலந்தது ஜாதியின் அடிப்படையிலையா இல்லையா? சேலத்துல ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை
அதுக்கு நாங்கள் தீவிரமான வேங்க வயலுக்கு தீவிரமான பிரச்சனை பண்ணி அந்த குற்றவாளிகள்லாம் தண்டிக்கப்படுறாங்களா இல்லையா?
எந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்க? 150 வீட்டுக்குள்ள இப்போ வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல.
தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு தான் சொல்கிறேன்.
எப்போ தண்டிக்கப்படுவாங்க?
இனிமே தான் இன்னும் 5 வருஷம் எங்களுக்கு தானே கொடுக்க போறீங்க.
ஆமா ஆமா, அந்த 5 வருஷம், அதாவது கடந்த 5 வருஷம் நீங்க தான்ப்பா 40 39 சீட்டு அடிச்சீங்க.
நாங்கள் அதாவது நேற்றைய
என்ன பண்ணுனீங்க 39 சீட்டை வச்சு?
நாங்கள் மக்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்துக்கோம் நிறையா.
என்ன குரல் கொடுத்தீங்க? வெளிநடப்பு செஞ்சுட்டு வெளியே கேண்டீன்ல டீ போண்டா சாப்பிட்றதுக்கு பேர் குரல் கொடுப்பா?
அப்படி சொல்லாது, அது வெளிநடக்க செய்யறதே பெரிய விஷயம் தானே. என்ன
வெளிநடப்பு செய்யறது இல்ல பெரிய விஷயம். காலத்துக்கு வெளியில வச்சா வெளியில வரப்போகுது, இதுல என்ன பெரிய விஷயம்?
அதாவது எங்கள் கொள்கைன்னா என்னன்னா, மத்திய அரசுக்கு எதிராக பண்ணுறது மட்டும்தான் எங்கள் கொள்கை.
மத்திய அரசுக்கு எதிரானா நல்லதுக்கு எதிராவா கெட்டதுக்கு எதிராவா?
அவங்க பண்ணுறதே கெட்டது தானே, நாங்கள் தானே நல்லது.
மத்திய அரசு பண்றது எல்லாமே கெட்டது தானா?
ஆமாம்,
மத்திய அரசு அப்போ ஒரு நல்லது கூட பண்ணலையா? மத்திய அரசினுடைய
அவங்க தமிழர்களுக்கு எதிரானவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. அதான் எங்களுக்கு.
எந்த வகையில தமிழுக்கு எதிரான விஷயங்கள் பண்ணாங்க?
அதாவது காவேரி நீர் தந்தாங்களா தரல
காவிரி நீர் பிரச்சனைக்கு காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை வந்துச்சு. போன திரும்ப பிஜேபி ஆட்சியில இருக்கிற வரைக்கும் கடந்த 5 வருஷத்துல அந்த பிரச்சனை இல்லையே. அதாவது கர்நாடகாவுல பிஜேபி ஆட்சி நடக்கும் போது காவிரி நதி நீர் பிரச்சனையே வரலையே.
அப்படி சொல்லுங்க, வந்துச்சு. காவேரி அணை அமைக்கிறதுக்கு எங்களுடைய குரல் தானே.
காவேரிக்குன்னு தனியா ஒரு குழு போட்டு அதை மத்திய அரசு கண்ட்ரோல்ல வச்சு கரெக்டா தானே போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த லாஸ்ட் ஒரு வருஷம் 2 வருஷமா தானே அங்க பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த காங்கிரஸ் ஆட்சியில நீங்க தானப்பா போய் அங்க போய் பிரச்சாரம் பண்ணீங்க கர்நாடகாவுல. எங்களுக்கு காங்கிரஸுக்கு ஆதரவா நீங்க தானே போய் பிரச்சாரம் பண்ணீங்க. திமுகவும் விடுதலை
அதெல்லாம் கூட்டணி, அதெல்லாம் கூட்டணி, அது வேற.
அப்ப போய் பேச வேண்டிய கூட்டணி தர்மத்துல எங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லி என்ன என்ன சீனி பேச்சுவார்த்தை மட்டுமே நடத்திட்டு இருந்தா எப்படி சீனி?
பேசித்தானே இருக்கோம், இன்னும் பேசித்தானே இருக்கோம், தண்ணி வரும் இன்னும் வந்து. அதாவது நாங்கள் அதுக்காக முயற்சி பண்ணுறோம்.
கடைசி வரைக்கும் கடிதம் தானா?
நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. கடிதம் எழுத எவ்வளோ கஷ்டமான விஷயம்
சரி, நேத்து கோயம்புத்தூர்ல உங்களால் கடுமையான மன வருத்தத்துல பேசியிருக்காரு. நாங்க என்ன போண்டா சாப்பிட போறோமா, நாங்கள் என்ன டீ சாப்பிட போறோமா?
இல்லை. உண்மைக்கும் தமிழ்நாட்டுடைய பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக வெளியே சொல்லுவாங்க. வேணாம்,
பிரச்சனையை சொல்லி என்ன செய்ய, அதுக்கான தீர்வெல்லாம் வேணும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து பிரச்சனையை வந்து சொல்றதுக்கான ஆள் தேவையில்லை, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கான ஆள் தானே தேவை.
நான் சொல்லுவேன், தமிழர்கள் வேற, இந்தியர்கள் வேற. தமிழர்கள் வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு குணம் உண்டு.
இந்த பிரிவினை உங்ககிட்ட எப்போ வந்துச்சு?
அப்படி இல்லை, அதாவது உலக தமிழ் இந்தியாவே ஒரு விதமாக ஓட்டு வலிக்கும்போது நாங்கள் எப்படி 40 தமிழ்நாடு கொடுக்கலையா?
நீங்க அதாவது நான் அதான் சொல்லுதெல்லாம் சீனி, ஒரு முதல் காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட காமராஜருடைய காலகட்டங்கள்ல தமிழ்நாடு இருந்த வளர்ச்சி இந்த திராவிட ஆட்சி காலகட்டங்கள்ல இருக்கான்னு பார்த்தா 100% கிடையாது.
அந்த
அதை உன்னால மறுக்க முடியுமா?
அதாவது இந்த திராவிட கல்வியால தான் கல்விக் கொள்கையை நிறைய கல்வி
இன்னும் 50 வருஷம் கழிச்சு இல்லாப்ப உங்க லட்சணத்தை பார்க்கணும்.
நம்ம தான் அதாவது
50 வருஷத்துக்கு முன்னாடி காமராஜர் போட்ட விதையில தான் இன்னைக்கு நீங்க தொழில் வளம், கல்வி வளம், விவசாயத்துல எல்லாத்துலயுமே பெருகி நிக்கிறீங்க.
நாங்கள் புரிஞ்சுக்கா, நாங்கள் மேல்நிலை கல்வியில் நம்ம தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கோம். அதை நீங்கள் மறுக்க முடியுமா? மறுக்க.
இப்ப நீங்க கொண்டு வந்த கல்வி திட்டத்தை இன்னும் 50 வருஷம் கழிச்சு பார்க்கணும். சரி, நீட்டை ஒழிப்போன்னு சொன்னீங்க, நீட்டை ஒழிக்கல, சரியா?
அதாவது அதுக்கு ஒழிக்கிறதா ஸ்டெப்பு, அதுக்கு நாங்கள் ரகசியத்தை வச்சிருக்கோம்பா.
அதை ஒழிப்போன்னு நம்பி நிறைய பேர். ரகசியம் என்னது? அந்த மேடையில போய் இதுதான் நீட் ரகசியம். அந்த பொண்ணு பேர்.
அதாவது நீங்கள் 240 தொகுதி தான் ஜெயிச்சிருக்கீங்க.
சரி
நீங்கள் இந்த வாட்டி 240, அடுத்த 5 வருஷம் நாங்கள் கன்ஃபார்மாக நீட்டை ஒழிப்போம்.
ராஜா, நாங்க 240 தொகுதி தானா?
இந்த 5 வருஷம் முடிஞ்சதா அடுத்த வருஷம் 5 வருஷம் கழிச்சு
இல்லைன்னு சொல்லல. தனி பெரும்பான்மையில 240, கூட்டணியோட சேர்த்தா 291.
தனிப்பு
நீங்க 36 கட்சி கூட்டணி, மொத்த சீட்டை 233. அப்பமும் கூட எங்களை தொடல நீங்க.
அப்படி. அதாவது உங்களை வந்து தம்பி முதல்ல புரிஞ்சிக்கா, ஒரு சதிவார சர்வதேச அழிச்சுன்னா அடியோடு அழிக்க முடியாது.
இல்ல அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? பேசுறதுக்கு வெக்கமா இல்லையா?
முதல் 5 வருஷம் இப்படி அழிச்சிருக்கோம். இன்னும் கழிச்சு மோடி சர்வாதிகார ஆட்சி தானே பண்ணியிருக்காரு இந்தியாவில்.
எது சர்வாதிகாரம் ஆச்சு? என்ன சர்வாதிகாரம் பண்ணாரு சொல்லு பாப்போம்.
என்ன பண்ணார்னா அவரு தேவையான மசோதா தனிச்சு அவர் பால நிறைவேற்றுறது.
இல்ல பெரும்பான்மை ஆதரவு இல்லாம நிறைவேற்ற முடியாது.
அதாவது அவர்கிட்ட எம்பி இருக்கிறதுனால தானே இப்படி நிறைவேற்றினார் இல்லையா?
அவர்கிட்ட எம்பியை கொடுத்ததே மக்கள் அதை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தானே. மக்கள் வந்து அவருடைய ஆட்சியை விரும்ப போய் தானே அந்த எம்பியை கொடுத்தாங்க.
இப்போ அதை தான் நாங்கள் உடைச்சிருக்கோங்க. இப்போ அதை உடைச்சது இனிமேல் எதா இருந்தாலும் நாடாளுமன்றத்தை நாங்கள் விவாதிக்க முடியும்.
பெரும்பான்மை மக்களுடைய கருத்து அங்க நீங்க என்னத்தை உடைச்சிருக்கீங்க? நீங்க ஒன்னையுமே பானையை கூட நீங்க உடைக்கலையே ராஜா.
இப்போ எதிர்கட்சி வலுவான எதிர்கட்சி இருக்கா இல்லையா? அதை ஏற்றுக்கிட்டு தான்.
எது வலுவான எதிர்கட்சி? எது வலுவான எதிர்கட்சி?
எதிர்கட்சி வலுவான எதிர்கட்சி இப்போ இருக்காது.
எதுல வலுவான எதிர்கட்சி?
இப்போ முன்னாடி காங்கிரஸ் வச்சு எதிர்கட்சி இல்லை
இல்ல காங்கிரஸ் வெறும் 98 சீட்ல எதிர்கட்சின்னே சொல்லாதீங்க முதல்ல வெளியே. எல்லாம் உள்ள இருக்கிற நச பிடிச்சது. எப்ப எது எங்க கம்யூனிஸ்ட்காரெல்லாம் உள்ள வச்சுட்டு மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம்ப்பா.
அப்படி நினைக்காது. எங்களுடைய கூட்டணி கொள்கை கூட்டணி.
எதுக்கு உங்க கொள்கை கூறு கட்ட கொள்கை என்ன?
நாங்கள் வந்து 100 கட்சி இருக்கலாம், ஆனால் எங்களுடைய கூட்டணி என்னன்னா கொள்கை. மக்கள்கிட்ட வந்து அன்பு, பாசம், கருணை இதெல்லாம் எதிர்பார்க்கும்
இது கடந்த 50 வருஷத்துல உங்களால ஒண்ணுமே கொண்டு வர முடியலையா? அப்போ என்ன வந்திருக்கு?
வந்திருக்குல்ல. நாங்கள் இதனால தமிழ்நாடு மக்கள் மற்ற மக்களோட ஜாதி மத பேதம் என்று ஓட்டு அளிச்சிருக்காங்க. 40 43
சீனி திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை பதிவு பண்றா, தமிழ்நாட்டுல ஜாதி மத பேதம் இல்லைன்னு. ஆனா கடந்த 2 மாசத்துல திருநெல்வேலியில 65, பொறுமையா கேட்டு பேசு, 65க்கும் மேற்பட்ட கொலை.
அதே. சரி
இந்த 65க்கும் மேற்பட்ட கொலையும் சாதிய பின்னணியா கொண்டது, சரியா?
சரி சரி
அது மட்டும் இல்ல, கடந்த 2 வருஷத்துல, கடந்த 3 வருஷத்துல 200க்கும் மேற்பட்ட கொலை நடந்திருக்கு, புரியுதா?
ம் சரி ம்
தமிழ்நாட்டுல தான் இந்த பெண் குழந்தைகள் காணாம போகும்ல, இந்திய அளவுல பெண் குழந்தைகள் காணாம போறதுல தமிழ்நாட்டுல தான் முதலிடம். முதியோர்களுக்கு எதிரான குற்றம் நடக்கல, அதுல தமிழ்நாடு தான் முதலிடம்.
மேலனா நீ அப்போ
கேளு, போதைப் பொருட்கள் விற்கிறதுல தமிழ்நாடு தான் முதலிடம். இதெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்க.
அதான் என்ன
நாங்க வருமானத்தை அதிகமாக கட்டுறோம். அந்த வருமானம் எதுல வரியா? சாராயத்தின் மூலியமா அதிகமாக கட்டிட்டு இருக்க. குற்றச்சம்பவம் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி திருப்பூர்ல ஒரு சின்ன பையன் 17-18 வயசு பையன், நான் சொல்றதை முழுசா கேட்டு பேசல.
சாராயங்கிறது சரி.
திருப்பூர்ல 17 வயசு பையன் ஒரு 4 பேர் ட்ரெயின்ல ஏறுறான். இந்த 4 பேருமே கஞ்சா அடிச்சுட்டு ஒரு பொம்பளை ஒரு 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 வயசு பொம்பளையாள்ட்ட சண்டைக்கு போயிடறான். அவனுடைய கஞ்சா போது அவனை சண்டை போட வைக்கி. அப்ப கஞ்சா வந்து சரளமா தமிழ்நாட்டுக்குள்ள லாந்துது. சாபர் சாதிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க உங்க கட்சி சார்பா?
அதாவது அவனை தூக்கி உள்ளே போட்டுக்கோம்ல. அப்போ அவனை தூக்கி உள்ளே போட்டுக்கோம்ல. கட்சியை விட்டு நீக்கியிருக்கோம். அவன் குற்றம் பண்ணி தெரிஞ்சோன்னா அவனை வந்து கட்சி உறுப்பினர்லேருந்து நீக்கியிருக்கோம்.
மேடையில் தமிழை வழக்கம் வழக்கன்ட்டு தமிழுக்கு ரொம்ப அதிகபூர்வமான ஆக்கப்பூர்வமான பொருள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் யாரு? நல்ல பேச்சாளரப்பா, நல்ல பேச்சாளருங்க மாதிரி நாராசமான பேச்சாளர் பேசுவானப்பா அவன். கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவன்லாம் உங்கள் கட்சிக்காரன் தானே?
ஆமாம்.
மேடையில் பேசுகிற மாதிரி நாகரிகமான பேச்சு தான் பேசுகிறான் அவன். இப்படி தான் தமிழை நீங்கள் வளர்க்குறீங்களா?
அதாவது ஏதோ ஒரு 10 ஏதாட்டும் ஒரு அதாவது பல தொண்டுகள் இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து நாங்கள் இது பண்ண முடியாது.
உங்கள் தொண்டர்கள்ட்ட அப்போ உங்ககிட்ட வந்து ஒரு கிளியரான தமிழை கொண்டு போய் சேர்க்க முடியல, ஒரு நாகரிகமான பேச்சை கொண்டு போய் சேர்க்க முடியல.
தொண்டர்கள்
நீங்கள் தான் தமிழை வளர்க்க போறீங்களா?
அப்படி அதாவது அதுக்காக அவனை எவ்வளோ தூரம் குண்டாஸ் தூக்கி போட்டிருக்கோம், குண்டாஸ் தூக்கி போட்டிருக்கோம்.
எப்பா கட்சியில் இருக்கான், இன்னும் கட்சியில் இருக்கான், இன்னும் மேடை பேச்சாளர் தான் அவன்.
இப்போ அதாவது தப்பு செஞ்சு நான் மன்னிச்சிருவேன், இன்னும் நான் மன்னிச்சிருவேன் அப்படின்னு மன்னிப்பு கடிதம் கொடுத்தா என்ன தெரியும்?
ஆனால் இருக்கிறதுலே மோசமான கட்சி எதுன்னு பார்த்தோன்னா தமிழை சீரழிச்சு சின்ன பின்னமாக்குன டிஎம்கே. அதில் முதல் இடம் டிஎம்கேக்கு தான். சரி, அதை விடு சீனி.
அப்படி சொல்லாத. தமிழை வந்து மும்மொழி கொள்கை கொண்டு வரும்போது கூட
நீ அதை விட்டுருப்பா சீனி. ஏன் நீ அந்த இளவு கரைச்சல விட்டுரு, நான் அதை பேசவே இல்லை. இலங்கை தமிழர்களை இலங்கையில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குமிச்சாங்க.
ம்
சரியா? கருணாநிதிக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறீங்களா?
ஆமாம்.
நினைவு நாள் கொண்டாடுறியா? நூற்றாண்டு விழா
அதாவது அவரு அது கிடையாது, மக்களாக அவர் சேவை செய்கிறாங்க.
மக்களுக்கு மக்கள் சேவை செய்கிறாங்க.
ஆமாம், மக்கள். ஆமாம்,
மக்கள் செய்கிறாங்களா இல்லாட்டினா உங்கள் அரசாங்கம் நடக்கிறதுனால நீங்கள் செய்கிறீங்களா, இல்லை மக்கள்கிட்ட கொண்டு நீங்கள் கட்டாயமாக திணிக்கிங்களான்னு தெரியல.
அப்படி அதாவது
அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
மக்களாக அவங்க அதாவது கலைஞர் ஒரு மிகப்பெரிய தலைவர், ஆகச்சிறந்த தலைவர். அதனால அவருக்கு வந்து
சரி, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அவர் ஆகச்சிறந்த தலைவராக இருந்துட்டு போகிறாரு. இலங்கை தமிழர்களுக்காக என்னுடைய உடம்பை துருப்புச்சீட்டா வச்சு போராடுங்கன்னு சொல்லி ஒருத்தர் போராடினார். அவர் பேர் ஞாபகம் இருக்கா? ஒருத்தர் தன்னை தானே தீயை கொளுத்திட்டு செத்தார். அவர் பேர் ஞாபகம் இருக்கா?
முத்துக்குமார், தம்பி முத்துக்குமார்.
எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கு?
எனக்கு ஞாபகம் இருக்குல்ல. அதான் உண்மையான தொண்டன். திமுக தொண்டனா சும்மாவா?
உனக்கு பக்கத்து ஊருன்றதுனால ஞாபகம் இருக்கு.
ஆமாம்.
உனக்கு பக்கத்து ஊரு, உன் அண்ணன் கூட சேர்ந்து படிச்சதுனால உனக்கு ஞாபகம் இருக்கு. இல்லைன்னா உனக்கு ஞாபகம் இருக்குமா? இன்னைக்கு நாம் தமிழர் சீமான் கூட முத்துக்குமாரை பத்தி பேசுறது இல்லை சீனி. இலங்கை தமிழர்களுக்காக உண்மையா போராடி உண்மையா உயிர் விட்டவன் இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அவனை?
நினைவேந்தர்ல முத்துக்குமாரை பற்றி அதிகமாக பேசுவார். நாம் தமிழர் சீமான் கட்சி தலைவர் நினைவேந்தர்ல கொஞ்சம் பேசுவார். நீ பார்த்த கிடையாது நினைக்கிறேன், கொஞ்சம் பார்த்து.
மொத்தத்துல இங்க இருக்கக்கூடிய உண்மையான தியாகிகள்லாம் மறைச்சிட்டு, எப்படி உண்மையான தியாகிகள்லாம் மறைச்சிட்டு ஈவே ராமசாமி நாயக்கரை ஒரு பெரிய பின்பமா கட்டமைக்கிறது, கருணாநிதியை ஒரு பெரிய பின்பமா கட்டமைக்கிறது, அண்ணாதுரையை ஒரு பெரிய பின்பமா கட்டமைக்கிறது, இதை தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
அவர் உண்மைக்கு நல்லவர் தானே. நல்ல அதாவது
இங்க இருக்கக்கூடிய உண்மையான தியாகிகள் யாருன்னே நீங்க மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கல.
அப்படி கிடையாது. அந்த மாதிரி அப்படி இல்லை மேலா. நாங்கள் தியாகிகளை வந்து பெரியார் தியாகி கிடையாங்கய்யா.
என்ன தியாகம் பண்ணாரு?
தமிழ் பண்புக்கு எத்தனையோ செஞ்சிருக்காரு.
என்ன தியாகம் பண்ண, என்ன செஞ்சாரு? வாங்கிட்ட மட்டும் இல்லை சீனி, நீயாவது ஒரு கிராமத்துக்குள்ள கிடக்கிறவன், வாங்கிட்ட மட்டும் இல்லை.
அதாவது
இந்த கேள்வியை நான் திமுக தலைவர், மாவட்ட தலைவராக இருந்தாலும் மாநில தலைவர்கிட்ட கேட்டேன்.
எப்பா பெரிய நான் சொல்கிறேன் 40 40 அடிச்சிருக்கோமா?
அடிச்சு என்ன பண்ண போறியா?
அடிச்சிருக்கோமா இல்லையா?
அடிச்சிருக்கே.
அப்புறம் இந்த நாங்கள் தேர்ந்தெடுத்த தலைவர் எல்லாம் கரெக்டு தானே? மக்கள் மத்தியில் அவங்க தலைவர்லாம் வாழ்றாங்களா இல்லையா?
40க்கு 40 நீங்க தனி உங்க கொள்கையை கொண்டு போய் ஜெயிக்கல.
கொள்கை தானே.
எந்த கொள்கை ஜெயிச்சது? உங்க கொள்கை முதல்ல என்ன? திமுகவோட கொள்கை திராவிட மாடல்னா என்ன?
என் கொள்கை திராவிட மாடல், எல்லாத்துக்கும் எல்லாம்.
எல்லாத்துக்கும் எல்லாம்னா என்னது கொடுத்துருக்கீங்க நீங்க எல்லாம்?
இந்த மாதிரி ஏதாவது இந்த கேள்விலாம் இப்படி கேட்கக்கூடாது பார்த்துக்கா. ஏன் அப்படி இல்லை.
கேட்கறது ஈஸி, பதில் சொல்றது கஷ்டம்ன்றியா?
நாங்கள் மற்ற மாநிலோட ஒப்பிடுங்க. தமிழ்நாட்டை மற்ற மாநிலம் போய் ஒப்பிடுங்க.
எந்த ஒப்பிட்டுருவோம் மற்ற மாநிலங்கள்.
பீகாரோட ஒப்பிடு, ஒடிசாவோட ஒப்பிடு, மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு பேசு.
சரி சரி, அங்கெல்லாம் குற்றச்சம்பவமும் அதிகமாக நடக்கல, அது உனக்கு தெரியுமா? இந்தியாவிலே அதீத கடன் வாங்கின மாநிலத்துல முதலிடம் தமிழ்நாடு தான், அது தெரியுமா உனக்கு?
வேற வேற அமெரிக்காவும் தான் கடனில் அதிகம். அதுக்காக அமெரிக்கா வளர்ச்சி அடையலை இங்கேயா?
அப்ப அவன் கூவிக்கிட்டு அலையல. நான் வந்து இப்ப மற்ற மாநிலத்துக்காரன், நான் இதுல பெரியவன், நான் அதுல பெரியவன் எவனும் கூவல.
அதே மாதிரி தமிழ்நாடு
நீங்க தானப்பா நாங்க நாகரிகத்துல முத்திட்டோம், சனாதனத்தை இது.
நாங்கள் நாங்கள் உண்மைக்கு பார்த்தோன்னா நாங்கள் நாகரிகத்தை வளர்ச்சி அடைஞ்சு தான் இருக்கோம்.
அப்ப கடன்ல முதலிடம்பா, முதியோர்களுக்கு எதிரான குற்றச்சம்பவத்துல முதலிடம்பா, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவத்துல முதலிடம்பா, சாதியத்துக்கு எதிரான குற்றச்சம்பவத்துல முதலிடம்பா.
அது இந்த கடன், அதாவது ஒரு அரசாங்கம் வந்து
இதெல்லாம் எங்கப்பா கொண்டு போய் போட சொல்லுங்கப்பா.
அப்படி இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரிஞ்சுட்டு பேசு. அதாவது எங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடையும்னா கடன் வளர்ச்சி அடையும். கடன் வளர்ச்சி அடையாமல் எங்கேயும் பொருளாதாரம் இருக்காது. நாங்கள் மக்கள் நல திட்டங்கள் நிறையா செஞ்சுருக்கோம். எல்லாத்துக்கும்
என்ன திட்டம் பண்ணீங்க? ஒரு திட்டத்தை நீ உருப்படியான திட்டத்தை சொல்.
என்ன திட்டம்னா இலவசமாக பஸ் வசதி கொண்டு வந்திருக்கோம்,
அட பிக்காளி, நீ எனக்கு இலவசமா என்னத்தை கொடுக்கணுமோ அதை கொடு. நான் என்ன சொல்றேன், நீ இலவசமா எனக்கு படிப்பை கொடு.
கொடுத்துருக்கோமே.
நீ இலவசமா படிப்பை கொடுத்துரு, தரமான படிப்பை கொடுத்துருக்கியா?
ஆமாம், 11th 6th to 12th வரைக்கும் நம்ம பள்ளிக்கூடத்துலாம் ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில்.
அரசு பள்ளிக்கூடத்துல எந்த அரசியல்வாதியோட பையன் படிக்க, எந்த அரசு ஊழியரோட பிள்ளைகள் படிக்க, இப்ப கத்துக் கொடுக்குற டீச்சரோட பிள்ளைகள் படிக்கா முதல்ல அரசு பள்ளிக்கூடத்துல?
அதாவது நான் என்ன சொல்லேன்னா, ஒவ்வொரு பிளேயரை வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க போகிறேன்னு சொல்கிற பிளேயரை தமிழ் மீடியத்தில் வந்து படிச்சு தான் ஆகணும்னு சொல்ல மாட்டேன், முடியாது.
ஏன் உன் கல்வி இங்கிலீஷ் மீடியத்துல எதனால படி?
அது அவன் நாங்கள் கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும்.
சரி, இங்கிலீஷ் மீடியத்துல ஓ அப்போ வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தான் படிக்கும், பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்காது.
அதுக்காக பணக்கார பிள்ளைகள் கூட்டி இங்கே வந்து
ஏன்னா அங்க கல்வி தரம் இல்லைன்னு நீயே சொல்ல வரியா?
அப்படி இல்லை மேலே. நான் கல்வி தரம் கொடுக்கும். அவன் இங்கிலீஷ் மீடியம் படித்தா தான் பாஸ் ஆகும், அவன் நல்லா மனசில் கொண்டு போகிறான்.
அந்த இங்கிலீஷ் மீடியத்தை ஏன் உன்னால கொண்டு வர முடியல அரசுல?
அதாவது இங்கிலீஷ் மீடியம், அதாவது தமிழ்நாட்டில் எல்லா கல்வி முறையிலையும் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது.
ஏன்னா இவன் படிச்சுட்டானா கேள்வி கேட்பான், நாலேஜ் வந்துடும் இவன்ட்ட.
இங்கிலீஷில் இல்லாமல் எந்த இது இருக்குது? ரெண்டு
அப்ப ஏன் ராஜா பிரைவேட் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்காங்க? எனக்கு அதுக்கான காரணம் சொல்லு.
ப்ரைவேட் பள்ளிக்கூடம்னா அவங்க அவங்க வசதி மேலே.
தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகள் ஒரு சர்வே எடுப்போம் சீனி.
அதுக்காக நான் இப்போ
தமிழ்நாட்டுல அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளோட தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள் தான் எண்ணிக்கை ரீதியா அதிகம். இப்ப எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபோட பையனும் சரி, அரசியல்வாதி, ஒரு வார்டு கவுன்சிலர், இவ்வளவு ஏன் ஒரு கிளை தலைவருடைய பையன் கூட கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்க மாட்டேங்கான். அதுக்கு காரணம் என்ன? எனக்கு பதில் சொல்லு.
அது நாங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம் படித்தால் என்னன்னா, அதாவது என்ன சொல்றேன்னா, மக்களுடைய செல்வ செழிப்பு அப்படி இருக்கு.
உன்னால வந்து பதில் சொல்ல முடியல சீனி.
செல்வ செழிப்பு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் பண்ணல.
ஏன் நீ அரசு பள்ளிக்கூடத்துல தரமானதை கொடுத்தா எனக்கு எதுவுமே, நான் அதான் சொல்லுவேன், எனக்கு இலவசமா
ஏ நீ அது நான் என்ன சொல்கிறேன், அவன் தனியார் மீடியத்திலே படிக்க போகிறாங்க அப்படின்னா அவனை போய் நான் இழுத்து வந்து முடியாது.
ஏன் நான் ஒன்று சொல்றேன், ஏன் நான் சொல்றத கொஞ்சம் கேள.
நான் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு முடியும்.
எனக்கு இலவசமா லேப்டாப் வேண்டாம், இலவசமா அரிசி வேண்டாம், இலவசமா டிவி வேண்டாம், எனக்கு இலவசமா ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் கொடு. நல்ல தரமான படிப்பு, சிபிஎஸ்சி சிலபஸ் படிப்பு கொடு. மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை நீ ஏன் எதிர்க்க? ஏன்னா அது வந்துச்சுன்னா இங்க இருக்கிற பல தனியார் பள்ளிக்கூடம் அடி வாங்கிரும்.
மும்மொழி கொள்கை
எல்லாம் உங்க கட்சியின் பினாமி பேர்ல நடந்துட்டு இருக்கு, சரியா? நீ மும்மொழி கல்வி கொள்கை தரமான படிப்பை கொடு, தரமான மருத்துவத்தை கொடு, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு எனக்கு ஓசியில் அரிசி வேண்டாம். நீ 1 ரூபா ஒரு கிலோவுக்கு வாங்கிக்க, 2 ரூபா வாங்கிக்க ஒரு கிலோவுக்கு, நான் கொடுத்துட்றேன். அந்த பணம் வேற யாருக்கா ஒரு ஏழை குழந்தைகளுடைய படிப்புக்கோ இல்லைன்னா வேற ஏதோ ஒன்று அரசினுடைய சேவைக்கு பயன்படும். நான் கொடுத்துட்றேன், நான் இல்லைன்னு சொல்லலை, சரியா? நீ எனக்கு இலவசமாக எதுவுமே கொடுக்க, பஸ் டிக்கெட் எதுக்கு நீ இலவசமாக கொடுக்க? நீ எனக்கு தரமான மருத்துவத்தையும் தரமான படிப்பையும் கொடுத்தா நான் பஸ்ஸு சொந்த கார் வாங்கி போகிறேன். எனக்கு எதுக்கு ஓசியில் பஸ் டிக்கெட்டு?
நான் பேச முடிச்சிட்டியா?
ஆ ஆ
நான் பேசலாமா அப்படி? அதாவது நான் வந்து பணக்காரனுக்காக திட்டம் போட முடியாது. ஒரு அரசாங்கம் வந்து கஷ்டப்பட்டவனுக்கு தான் திட்டம் போட முடியும். நாங்கள் அதுக்கு தான் பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்திருக்கோம்.
சரி.
அதுக்கு தான் தனியார் பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்திருக்கோம். அதாவது தனியார் பள்ளியில் அரசு பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்து அரசாங்கத்தில் படிக்காத பிள்ளைய படித்து, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளை எத்தனை பேர் பெரிய ஆளாக இருக்காங்க.
ஆனால் ஒன்று மட்டும் உறுதிச்சு, நீ உன் கட்சிக்கிட்ட பேசுகிற நேரமும் ஒன்று, உன்கிட்ட பேசுகிறமும், இந்த ரெண்டு நேரமும் வேஸ்ட்டு. காலையில் கக்காவுக்கு வந்த இடத்துல இவ்வளோ ஆர்கியூமெண்ட் தேவையா?